தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
செவ்வாய்க்கிழமை தோறும் செய்ய வேண்டிய மூன்று மன்றாட்டுகள். இரண்டாம் மன்றாட்டு. துன்புறுவோரின் உறுதுணையான நண்பராய், துயருறுவோருக்கு ஆறுதல் உதவிகளை ஏராளமாய் பொழிகிறவராகிய பேறு பெற்ற புனித அந்தோனியாரே, இத்தேவாலயத்தில் உம்மை தேடி வணங்க வருகிற பாவியின் மீது இரங்கியருளும். பொலோனியா நகர பெண்ணொருத்திக்கு ஒரு தடவை நீர் கூறிய வார்த்தைகளை நினைவுபடுத்தியருளும். தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை போய் தமது உருவத்தை சந்தித்து வருவாயானால் என் மன்றாட்டு கையேற்றுக் கொள்ளப்பட்டதென்று நீ அறிந்து கொள்வாயென்று திருவுளம் பற்றினீரே. இந்த கட்டளையை நிறைவேற்ற வேண்டி உமது உருவத்தை இக்கோயிலில் சந்திக்க வந்து உமக்கு முன்பாக மண்டியிட்டு என் தேவைகளை சொல்லிக் காட்டுகிறேன். பெரும் பேறுபெற்ற தூயவரே, இரக்கம் நிறைந்த பாத்திரமே, தூய்மை முதலிய அனைத்து புண்ணியங்களும் விளங்கும் மாணிக்கமே, அடியேன் உம்மை வணங்குகிறேன். உம உருவத்தின் முன் முழந்தாளிட்டு என் தேவைகளை உமக்கு சொல்லி காட்டி உமது இரக்கத்தை கெஞ்சி மன்றாடுகிறேன். உமது பீடத்திற்கு அருகாமையிலின்றி வேறெங்கே நான் உமது அருகில் நெருங்குவேன்? தூயவராகிய நீர் என் கண்முன்பே நிற்பதை காண்பேனாகில் உம்மை கனப்படுத்த நான் எவ்வளவோ தீவிரத்துடன் ஓடி வருவேன். உம் திருப்பாதங்களை பணிந்து முத்தமிட எவ்வளவோ ஆசிப்பேன். உம்முடன் பேசவும் என் ஆவல் எவ்வளவோ பெரிதாயிருக்கும். இக்கிருபை எனக்கு கிடையாததினாலல்லோ, உம்மை காணும் பேறு எனக்கு கிடைத்தால் நான் உமக்கு எவ்வித மகிமைகளைச் செலுத்துவேனோ அந்த மகிமைகளையே உமது உருவத்திற்கு செலுத்த ஆசிக்கிறேன். ஆகையால் புனித அந்தோனியாரே, நான் உம்மை வணங்குகிறதுமல்லாமல் நான் உமக்கு செலுத்த வேண்டிய மேறை மரியாதையோடு உம்மை பணிந்து உம்மை நோக்குகிறேன். ஆன்மாக்களுக்கு உண்மையான ஆறுதல் தரும் உன்னதரான புனித அந்தோனியாரே, என் துன்மார்க்கங்களை முன்னிட்டு உமது ஆதரவை அடைய நான் தகுதியற்றவனென்பது முற்றிலும் உண்மை. எனினும் நீதிமான்களை மாத்திரமல்ல, மெய்யான பக்தியோடு திடமான நம்பிக்கையோடும் உம்மை நாடிவரும் பாவிகளையும் ஆறுதல் படுத்த சித்தமாயிருக்கிறீர். ஆகையால் என் நெருக்கடியான தேவைகளில் நான் அண்டி வந்து என் முழு நெஞ்சத்தோடு உமது தயாள பெருக்கத்தை நோக்கி அபயமிடுகிறேன். என் வேண்டுதல் உமது சன்னதி மட்டும் வரக்கடவது. உமது இரக்கமுள்ள நெஞ்சமோ என் பெருமூச்சுகளை கேட்கக்கடவது. ஓ என் அன்புக்குரிய தந்தையே, என் இன்னல்களை நீர் அறிவீர். நான் கேட்பதை கடவுளிடமிருந்து நீர் கொடுப்பீர். உலகமெங்கும் அதிசயிக்கப்படும் உமது இரக்கப்பெருக்கத்தை நான் கொண்டாட விடை கொடுப்பீர். என் மன்றாட்டை உமது கரங்களில் ஒப்புவித்து உமது பாதுகாவலில் வைக்கிறேன். என் விருப்பங்களை இயேசுவுக்கு ஒப்புக்கொடும். அவர் அவைகளை தமது திருச்சித்தத்தின்படி கேட்பாராக. ஆமென்.
முதல் மற்றும் மூன்றாம் மன்றாட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் கிளிக் செய்யவும். உங்களுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நாளைய திருப்பலியில் ஒப்பு கொடுக்க விரும்புவோர் கீழ்காணும் மெயில் ஐடிக்கு உங்கள் வேண்டுதல்களை அனுப்பவும். அல்லது வீடியோவின் கீழ் கமெண்ட் செய்யவும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.